தினமும் 10 கடலை சாப்பிட்டா நீண்ட ஆயுளோட இருக்கலாமாம், விஞ்ஞானிகளுடைய கண்டுபிடிப்பு. இப்பெல்லாம் பல பேருடைய டெய்லி பழக்கமா இந்த கடலை போடக்கூடிய பழக்கம் இருக்குங்க. கடலைக்கு அப்படின்னு பலவித மகத்துவம் இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் இதுக்குன்னு வித்தியாசமான பேரை மக்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மல்லாட்டை, கடலை, நிலக்கடலை, வேர்க்கடலை, மணிலாக்கொட்டை அப்படின்னு பல பேரு இதுக்கு இருக்கு. இந்த மாதிரி இதனுடைய மகத்துவம் அதிகமா இருக்கு அப்படின்னு அண்மை கடல் ஆராய்ச்சியில சொல்லப்படுது. குறிப்பா டெய்லியும் 5ல இருந்து 10 கடலையை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுடைய சாவை தள்ளி போட முடியுமாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கடலையின் சிறப்புகள். பீச்சுக்கு போனாலும் ஏதாவது பேருந்து நிலையத்துக்கு போனாலும் நம்ம காதுல பள்ளியிலிருந்து கூப்பாடு விழ செய்யும். கடலை கடலை அப்படின்னு சில பேர் கூவி கூவி விற்பாங்க. எப்பயாவது கடலை சாப்பிட்டாலே பல பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஆனா டெய்லி 5ல இருந்து 10 கடலை சாப்பிட்டா இதனுடைய பலன் டபுள் மடங்காயிடும். எவ்வளவு சத்துக்கள்! மற்ற உணவுப் பொருட்கள் மாதிரிதாங்க கடலையில எண்ணற்ற சத்துக்கள் இருக்கு. ஒரு கப் கடலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்ன தெரியுமா? Vitamin E 50%, folate 43%, calcium 9%, இரும்பு சத்து 12%, magnesium 63%, phosphorus 57%, potassium 30%, sodium 19%, கொழுப்பு 63%, நார்சத்து 54%. கடலை ஆராய்ச்சி. கடலை பத்தின ஆராய்ச்சியில பல்வேறு தகவல்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் கிட்ட இந்த ஆய்வு நடத்திருக்காங்க. இதுல தினமும் கடலையை சாப்பிடாதவங்களை விட டெய்லியும் கடலையை கொஞ்சமா எடுத்துக்கிட்டவங்க ரொம்ப காலம் நோயின்றி வாழ்ந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. 10 கிராம் போதுமே. டெய்லியும் 10 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சாப்பிட்டா உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஏராளம் அப்படின்னு நெதர்லாந்து நாட்டுடைய ஆராய்ச்சி குழு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இதய நோய், புற்றுநோய், சர்க்கரை நோய் இந்த மாதிரியான கொடுமையான நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கும். சீனர்களின் பழக்கம். சைனீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய உணவுல டெய்லியும் கடலையை சேர்த்துக்குவாங்க. வெறும் கடலை இல்லை கடலையால தயாரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு ஃபுட்டை வந்து டெய்லியும் கொஞ்சமாவது அவங்க எடுத்துக்குவாங்களாம். இதனாலதான் சீனர்கள் வந்து ரொம்ப காலம் நோயின்றி அதிகமான ஆயுளோட வாழ்றாங்க. சாவை தள்ளி போடும் கடலை. கடலையில இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதுதாங்க உங்களுடைய சாவை தள்ளி போடுது. குறிப்பா சுவாச நோய், சர்க்கரை நோய், நரம்பு சார்ந்த பாதிப்பு இதெல்லாம் வந்து ஏற்படுறதை தடுக்குது. ஸோ நோய் இல்லாம நீங்க அதிக காலம் ஆரோக்கியமா வாழலாம். கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். கடலையில நார்ச்சத்து அதிகமா இருக்கு. ஸோ இது உடம்புல சேர்ந்துக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குறிப்பா வெயிட்டை வந்து இது குறைக்குது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. கொஞ்சம் கடலையை உங்க டயட்ல சேர்த்தீங்கன்னா ஈஸியா உடம்பு எடை குறையும். அளவு முக்கியம். கடலை சாப்பிட்டா நீண்ட நாட்கள் வாழ முடியும் அப்படின்றதுக்காக கடலையை அள்ளி அள்ளி சாப்பிட்றாதீங்க. டெய்லியும் 5ல இருந்து 10 கடலை ரொம்ப சிறந்த அளவு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதாவது 10 கிராம் அளவுக்கு நீங்க கடலையை சாப்பிட்டாதான் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுல அதிகமா மாற்றம் இருந்துச்சுன்னா பலன் கிடைக்காதாம்.
இதய பாதுகாப்பிற்கும் கடலை. பல பேருக்கு இதை கேட்கறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஏன்னா கடலை இதயத்துடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காம். குறிப்பா ரத்த நாளங்களை ஏற்படக்கூடிய நோய்களை இது தடுக்குது. மாரடைப்பு, இதயம் சார்ந்த நோய்களிலிருந்து பாதுகாக்குது. யாருக்கு அதிகம்? பொதுவாகவே ஆணுடைய உடலமைப்பும் பெண்ணுடைய உடலமைப்பும் கொஞ்சம் வேறுபட்டிருக்கும். அதனால சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வெவ்வேறு விதத்துல அவங்க உடம்புக்கு நன்மையை கொடுக்கும். ஆனா டெய்லியும் கடலை சாப்பிட்றதுனால ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சம அளவுல இதனுடைய பயன் கிடைக்கும்னு ஆய்வுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இனி உங்கள் விருப்பம் என்ன? பல ரிசர்ச்ல சொல்றபடி கடலை டெய்லி சாப்பிட்டீங்கன்னா நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. 10 கிராம் அளவுக்கு அதிகமா இதை எடுத்துக்கிறது நல்லது இல்லைங்க. ஸோ நீங்களும் இதை சாப்பிட்டு ஆரோக்கியமா ரொம்ப காலம் வாழுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.